வணக்கம் மக்களே, நாங்க jaffna போன போது எல்லாருமே காலேஜ் பிரியாணி காலேஜ் பிரியாணின்னு எங்களுக்கு ஒரு ஹைப் ஏத்தி விட்டாங்க. நாங்க விடுவோமா? சரி ஒருக்கா போய் பாப்போமேன்னு காலேஜ் பிரியாணிக்கு போனோம். அங்க என்ன இருந்ததுன்றதை நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன்.
வணக்கம் மக்களே, நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறது வந்து காலேஜ் பிரியாணிக்கு ஃபேமிலியாக இன்றைக்கு வந்தாங்க. இந்த ஷாப் ஓப்பன் பண்ணதுக்கு நாங்கள் திறந்ததுக்கு வரையில. ஸோ இதுதான் first time. So different menu order பண்ணியிருக்கோம். நாங்கள் ஒருக்கா ட்ரை பண்ணி பார்ப்போம். நாங்கள் இன்றைக்கி ட்ரை பண்ண போகிறது வந்து மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, அதில் மட்டன் சுக்கா. இந்த மட்டன் சுக்கா ரொம்பவே நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. ஸோ அதனால நாங்கள் அதுவும் ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். ஸோ நாங்கள் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். எங்களோட ஃபேமிலியும் ஜாயின் பண்ணியிருக்கோம். நான் உங்களுக்கு அவங்களையும் காட்டுறேன்.
ஹலோ, என்ன ஆர்டர் பண்ணிக்கிறீங்க? என்ன ஆர்டர் பண்ணிக்கிறீங்க?
மட்டன் பிரியாணி.
நீங்க ஆல்ரெடி இங்க வந்தீங்கல்ல?
Four times.
கொஞ்சம் சத்தமா கதைங்க.
ஃபோர் டைம்ஸ் வந்துட்டு.
என்ன இங்க சூப்பரா இருக்கும்?
பிரியாணி நல்லா இருக்கும்.
பிரியாணி நல்லா இருக்கும். ஸோ பிரெட் ஹல்வா நல்லா இருக்கும்னு சொன்னாங்க, உண்மையா?
நல்லா இருக்கும்.
ஆஃப்டர் பிரியாணி நல்லா இருக்கும். ஹலோ, என்ன உங்களுக்கு சன்லைட்லேயே சன்லைட் போட்டு, சாரி, சன் கிளாஸ் போட்டுருக்கீங்க?
இது கட் பண்ண கட் பண்ணணும் பண்ண முதல்ல வடிவாக்க
அதான் கதைக்கிறேன். அது நா- நாங்க
யா, சொல்லுங்க.
என்ன டைம்ல இங்க வச்சிருக்கீங்க? உங்களை first time?
No, this is third time.
அப்ப Third time.
Yeah.
என்ன இங்க ட்ரை பண்ணிருக்கீங்க?
இங்கே வந்து ஆல்வேஸ் நான் வந்து மட்டன் பிரியாணி தான் ட்ரை பண்ணுறேன். அது எனக்கு பிடிச்சிருக்கு டேஸ்ட்.
பிடிச்சிருக்கா?
யா.
ஓகே. இந்த இந்த முறை என்ன ஆர்டர் பண்ணிருக்கீங்க?
இந்த முறையும் சேம் மட்டன் பிரியாணி.
மோஸ்ட்லி எல்லாருமே இன்றைக்கு மட்டும்தான் ஆர்டர் பண்ணியிருக்கணும். Okay, hello sir,
Hello hello.
இதான் உங்களோட ஃபர்ஸ்ட் டைம் காலேஜ் பிரியாணிக்கு?
ஓ, நான் அஹ், முதல் தரம் இங்கே வந்திருக்கின்றேன். என் மருமகள் பிள்ளைகள், தங்கச்சி, அக்கா எல்லாரும் முதலில் எனக்கு முதல் கனகரம் வந்திருந்தோம். அவையெல்லாம் சொன்னவையில் இந்த மட்டன் பிரியாணி நல்லா இருக்கும், அதுக்காக தான் வந்தேன்.
நீங்க ஆல்ரெடி இந்தியா போனீங்க, அப்ப இந்தியால பிரியாணிஸ் ட்ரை பண்ணலையா?
இந்தியாவில் பல விதமான பிரியாணிகள், எல்லா விதமான பிரியாணியையும் ட்ரை பண்ணான். ஆனால் இந்தியாவில் சரியான மலிவு, நூற்றம்பது ரூபாக்கெல்லாம் தரமான பிரியாணியெல்லாம் எடுக்கலாம். ஆனால் ஆனால் இங்கே வந்து கொஞ்சம் விலை தான், ஆனால்
அப்படியா?
எக்ஸ்பென்சிவாக இருக்கு.
நல்ல ஸ்டாண்டர்டாக இருக்குமென்னு நினைக்கிறோம்.
ஓகே, நாங்களும் we also hope for that. சரி, இங்கால பாப்போம். வணக்கம், நீங்க எத்தனை தடவை வந்திருக்கீங்க?
நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறேன்.
நீங்களும் ஃபர்ஸ்ட் டைம்.
ம்.
அப்ப நீங்க
ஆவலாக வெயிட் பண்ணி கொண்டிருக்கீங்களா?
ஓ ஓ.
ஹலோ,
ஓ.
எத்தனையாவது தடவை உங்களுக்கு இது?
நான் இப்போ ஃபர்ஸ்ட் டைம் தான் இங்கே வரேன்.
உங்களுக்கு நீங்க பிரியாணி லவ்வரா?
பிரியாணி அவ்வளவு பெருசா.
இங்க ஒரு ஆள் ஆன்சர் பண்றா. ஏர்டெல் லவ்வரா?
அவ வந்து மிஸ்டர் ராஜுட லவர்.
அப்ப பிரியாணி லவர் இல்லையா?
இல்ல.
அப்படியே நாங்க கதைச்சு முடிச்சு கொண்டு கேட்க எங்களுக்கு வந்தது பிரெட் ஹல்வாவும் ரைத்தாவும் ஃபர்ஸ்டா வந்தது. சரி, நாங்க மெயின் வாரத்துக்கு முதல் பிரெட் ஹல்வா ஒருக்கா ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு நான் ட்ரை பண்ண வலிக்கிட்டேன். உண்மையாவே பிரெட் ஹல்வா ஒரு வேற லெவல்ல தான் இருந்தது. நான் பிரெட் வெரைட்டி வேற ட்ரை பண்ணியிருக்கிறேன், பிரெட் புடிங் எல்லாம். பட் இதுதான் first time bread halwa try பண்றது. உண்மையாவே நல்ல டேஸ்டா தான் இருந்துச்சு. அதோட கூட நாங்க ஆர்டர் பண்ண மட்டன் சுக்காவும் சுட சுட எங்களை நோக்கி வந்திருந்துச்சு. அதுவும் பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா தான் இருந்துச்சு.
ஓகே, இப்போ எங்களுக்கு ஸ்டார்டர்ஸ், not starters, ஸ்வீட்டோட ஆரம்பிக்கணும்னு எங்களுக்கு பிரெட் அல்வா தந்திருக்காங்க. ஸோ நாங்கள் பார்ப்போம் எப்படி இருக்கு. ம் நல்லா இருக்கு. நான் already bread halwa, sorry bread pudding சாப்பிட்டுக்கிறேன். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பிரெட் அல்வா சாப்பிட்றது. சூப்பராக இருக்கு.
ஃபைனலி நாங்க ஆவலோட எதிர்பார்த்த மட்டன் பிரியாணி எங்க டேபிள நோக்கி வந்துருந்துச்சு. உண்மையாவே அந்த சுட சுட பாக்கேக்குள்ள அப்படியே மட்டன் வாசமும் எங்களுக்கு அடிக்க எங்களுக்கு ரொம்பவே டெம்டிங்கா இருந்தது. அந்த அண்ணா சர்வ் பண்ணும் போது என்னால உண்மையை சொல்ல போனா கண்ட்ரோல் பண்ணவே முடியல. சர்வ் பண்ணும் போது என் சிஸ்டர்கிட்ட இருந்த மட்டன் பிரியாணி ஒன்று ஒரு ஸ்பூன் எடுத்து ட்ரை பண்ணி பார்த்தேன். ஏன்னா அவ்வளவுக்கு ரொம்பவே எங்களுக்கு ஒரு கிரேவிங்கை ஏற்படுத்தி விட்டது. நான் பிரியாணி உண்மையாவே ஸ்ரீலங்கால கணக்கு எடுத்து ட்ரை பண்ணியிருக்கிறேன். ஆனா இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்தது. அப்படி என்ன டிஃப்ரெண்ட்னு கேக்குறீங்களா? இது பிரியாணி வந்து டிப்பிக்கல் இந்தியன் ஸ்டைல்லயே இருந்தது. அது எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்தது. அந்த ஃபிளேவர்ஸ்ல இருந்து அந்த மட்டன் குக்கான விதம் எல்லாமே அல்டிமேட்டா தான் இருந்துச்சு.
ஸோ நாங்கள் ட்ரை பண்ணுவோம். யா, எனக்கு கொஞ்சம் போடும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக ட்ரை பண்ணி பார்க்குறோம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உண்மையாகவே நல்ல ஸ்மெல் வருது, சூப்பராக இருக்கு. ம் உண்மையாகவே மட்டன் ரொம்ப நல்லா அவிஞ்சு சூப்பராக இருக்கு. பெஸ்ட். ம் ஸோ மட்டன் சுக்காவும் எடுத்திருக்கேன். ஸோ பாப்பா அப்படி இருக்குன்னு.
நல்ல கிரேவியா நல்ல ஸ்மெல் வருது. ஸோ ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படி இருக்குன்னு. நல்ல சக்தி இந்த சட்னி வருது. ஸோ கிரேவி ஒருக்கா டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படி இருக்குன்னு. ம் ஹண்ட்ரட் அவுட்.